அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாயிக்கு மூன்று H P solar water pump system installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், அதற்கு அருகாமையில் உள்ள சேத்தூர், எக்ஸாக்டாக பத்குளம்ங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கை இப்போ நம்ம கவனிக்கலாம்.
என்னோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா லோகேந்திரன். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் சேத்தூர் கிராமம். இங்கே எங்களோட லேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இபி லைன் கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இடையில வேறு ஒரு நாலஞ்சு பேர் இடம் இருந்தது. அவங்க யாருமே பெர்மிஷன் கொடுக்கல. அப்படியே கொடுத்தாலும் இபியில் பணத்தை கட்டி அங்கேருந்து வந்து திரும்ப நமக்கு அதுக்கு வந்து பில் பே பண்ணி எல்லாமே ஒரு எக்ஸ்பென்சிவ் மாதிரி இருந்தது. ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணுற மாதிரி இருந்தது. அப்படி இருக்கிறப்ப நான் யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கேடெக் சோலார் அப்படிங்கிறத பார்த்துருந்தேன். பார்த்துட்டு அதில் நிறைய கஸ்டமர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அவங்களோட லேண்டில் எப்படி வந்து வாட்டர் சப்ளை இருக்குது எல்லாமே பார்த்து நல்லா இருந்தது. சாரை காண்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து ஒரு நாள் வந்து இடத்த விசிட் பண்ணாங்க. விசிட் பண்ணிவிட்டு ஓகே, தண்ணியை நல்லா கம்மியாக தான் இருக்கு, ஒரு முந்நூறு மீட்டரில் தான் இருக்குது, நமக்கு நல்லாவே வரும், ஒரு மூணு ஹெச்பி மோட்ரு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வித்தின் ஒரு ஒன் வீக்லேயே ஓகே பண்ணி அட்வான்ஸ் கொடுத்து அவங்க வந்தாங்க. வந்திருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கான கரெக்டான ஆன்சராக இருக்கட்டும், இதை வந்து இந்த சோலார்லேருந்து நம்ம வேறு ஏதாவது பேட்ரி மூலமாக நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கரண்ட் எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறது கேட்டதுக்கும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் ஒர்க்கை முடிச்சு கொடுத்தாங்க. ஒர்க்கை முடிச்சுட்டு தண்ணியுமே நல்ல ஒரு அவுட்புட் இருந்தது. இதன் மூலமாக நிறைய பேர் பயன்ப பயன்பட முடியும். நீங்களுமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விவசாய பூமியில் முழுவதுமே மாமரங்களை தான் பயிரிட்டிருக்காங்க. இந்த மாமரங்களுக்கு சொட்டு நீர் பாசன அடிப்படையில் தண்ணி கொடுக்கணுங்கிறது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. அதற்கு ஏற்றபோல் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஏ டு செட் எங்கள் சைட்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். தரதளத்துலேருந்து ரெண்டு அடி சிவில் போக ஏழு அடி உயரம் கொண்ட ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம சோலார் ஸ்ட்ரக்சருக்கு வந்து வெல்டிங் எதுவுமே வைக்கிறது கிடையாது. Full and full S S panel போட்டு தான் நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல் பார்த்திங்கன்னா லூம் பிராண்டோட மோனோகிறிஸ்டல் பேனல் ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சத்திலேயே வேலை செய்யும். ஐநூற்றம்பது வாட்ஸில் ஆறு பேனல் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். மோட்டார் டெக்னாலஜி பார்த்திங்கன்னா கரண்ட் மோட்டாருக்கு ஈக்குவலண்டாக வேலை செய்யக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி கொண்ட ஃபோரம் மோட்டார்ஸ் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் பார்த்தீங்கன்னா மோட்டரை மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. போரில் மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய வசதியும் இருக்குது. அதுபோக இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பேனல் மற்றும் மோட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இந்த இடத்துல இடிதாங்கி போஸ்ட் நம்ம அமைச்சு கொடுத்து அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல போர்வெலோட ஆழம் பார்த்தீங்கன்னா நானூறு அடி வரை போட்டிருக்காங்க. நம்ம ஒரு முந்நூற்றி அறுபது அடிக்கு மோட்ரு இறக்கி மூணு H P solar water pump system installation பண்ணி ஒன்னேகால் இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் இடங்களுக்கும் சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.